அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில பெரும்பாலான மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒவ்வொரு விதத்துல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற குபேர ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படி எதுவுமே பிரபலியமானது அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ மனித வாழ்க்கையில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு குபேர ஸ்தலம் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த ஸ்தலத்திற்கு எந்தெந்த மாதங்களில் வந்து நம்ம போனோம்னா பொருளாதாரத்தில் வந்து வலிமையுள்ள ஒரு நபராக நம்ம மாறுவோம் என்று சொல்லக்கூடிய ரகசியம்தான். அப்ப இனி வருகின்ற ஒரு வருஷத்துல வந்து என்ன சொல்றான்னா நாலு மாதங்கள் இருக்கு. அந்த வருஷத்துல இருக்கிற நாலு மாதங்களை வந்து யார் ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னா ரெகுலராக அந்த வருஷத்துல கரெக்டா ரவுண்ட் பண்ணி போயிட்டு வந்தான்னா அவன் கண்டிப்பாக குபேர சம்பத்தை அடைவான். அப்படிப்பட்ட ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஒன்று எங்கே இருக்கிறது என்று சொன்னால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான் அந்த குபேர ஸ்தலம். ஏன்னா இப்பெல்லாம் அங்க வந்து கூட்டம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னா, அதிகமான ஒரு மக்கள் கூட்டம் சேருகிறது என்று சொன்னாலே ஏதோ ஒரு விதத்தில் வந்து அங்க என்ன சொன்னா ஒரு ஈர்ப்பு சக்தி மக்களுக்கு வந்துருச்சு. அஞ்சு மணி நேரம் வந்து திருப்பதியில நின்ன மாதிரி அஞ்சு மணி நேரம் நின்று கும்பிடுற அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் பவர் வந்து அந்த இடத்துல இருக்குது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் நாம் வந்து வந்து போக வேண்டிய மாதங்கள் என்ன? வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம். இந்த நாலு மாதங்களில் வளர்பிறையில் ஒரு வியாழக்கிழமையும், வளர்பிறையில் ஒரு வியாழக்கிழமை, அதாவது முப்பது நாளை பகுத்து கொள்ளுங்கள். முப்பது நாள்ல பதினஞ்சு நாள்ல வந்து என்ன சொன்னான்னா ஒரு வியாழக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும், ஒரு வெள்ளிக்கிழமை தரிசனம் பண்ணிட்டு வரணும். இது தேய்பிறையாக வளர்பிறையில வந்து வேணா குருவை பிடிங்க, தேய்பிறையில வந்து சுக்கிரனை சுக்கிரனுடைய நாளை பிடிங்க. இப்படி எந்த ஒரு மனிதன் வந்து தொடர்ச்சியாக திருச்செந்தூருக்கு வந்து என்ன சொன்னா ரெகுலரா வந்து வைகாசி, ஆவணி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா கார்த்திகை, மாசி, இந்த நாலு மாதங்களில், இந்த நாலு மாதம் இதுல வந்து ஒவ்வொரு மாதத்திலும் ரெண்டு தடவை போகணும். வளர்பிறையில் ஒரு கிழமை, தேய்பிறையில் ஒரு கிழமை. வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை போயிட்டீங்கன்னா தேய்பிறையில வந்து வியாழக்கிழமை போங்க. இப்படி மாத்திக்கிடுங்க. இப்படி ரெகுலரா போய் வந்து என்ன சொன்னான்னா முதல் நாள் இரவு தங்கிடணும். எந்த ஒரு ஸ்தலத்திற்கு போனாலும் முதல் நாள் இரவு தங்கிடணும். தங்கிட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து நேரம் வந்து என்ன சொன்னான்னா மறுநாள் காலையில் நல்லா சீக்கிரமாக ஒரு ஆறு மணிக்குள்ள கடல்ல குளிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கடலில் குளிப்பது பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லா நேரமும் கடலில் சா காலையிலேருந்து ஆறு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் குளிக்கலாம், யாரும் கேட்க போகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கடலில் வந்து அந்த நாலரை மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள நாள் கடலில் குளிச்சுட்டு கடலை விட்டு வெளியே வந்துடும். அப்படி எந்த ஒரு மனிதன் குளிச்சுட்டு அந்த குளித்த துணியை வந்து என்ன சொன்னால் டிஸ்போஸ் பண்ணிடணும். டிஸ்போஸ் பண்ணிட்டு கடல்லே டிஸ்போஸ் பண்ணிட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னால் ரூமில் வந்து என்ன சொன்னால் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு நிதானமாக போய் சாமியை அழகாக கும்பிடுங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேங்காய் பழமெல்லாம் உடைங்க, அதெல்லாம் ஓகே. ஏதாவது கோயிலுக்கு போனால் தேங்காய் பழம்லாம் உடைக்கணும். உடைச்சிட்டு என்ன சொல்கிறான்னா நீட்டாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறோம் பிரசாதம் வாங்கணும். அங்கே கண்டிப்பாக பிரசாதம் வாங்கணும். பிரசாதம் வாங்கி வாங்கிட்டு என்ன சொல்கிறான்னா அங்கே போடப்படுகின்ற அன்னதானத்தில் கண்டிப்பாக சாப்பிடணும். சில பேர்கள் வந்து என்ன சொன்னான்னா அன்னதானத்தில் கூட்டம் இருக்குது, சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு காசு வந்து கொஞ்சம் பெருத்து போகிற ஒரு நிலைமையில இருக்கிற காரணத்தினால பெருத்து போச்சு அப்படின்னோடனே ஹோட்டலில் நல்லா ஹை கிளாஸ் ஹோட்டலில் சாப்பிட்டு வர்றீங்க. அன்னதானத்தில் வந்து கோவிலில் போடப்படுகின்ற அன்னதானத்தில் எவன் ஒருவன் சாப்பிட்டு விட்டானோ அது உங்களுடைய கர்ம வினைகளை வந்து கண்டிப்பாக போக்கும். இப்படி ரொம்ப கஷ்டப்படுறவங்க, பிரச்சனையில் இருப்பவங்க, தொழிலில் பிரச்சனை இருக்கிறவங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிதான், பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று உங்களுக்கு வலிமையாயிருச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையினாலும் உங்களால் தீர்க்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப திருச்செந்தூர் முருகப்பெருமானை இன்னும் இந்த ஸ்தலம் வந்து என்ன சொல்லணும் பயங்கரமான வளர்ச்சி பெறும்.
பயங்கரமான வளர்ச்சி வரும். அந்த பயங்கரமான வளர்ச்சி வருவதற்குண்டான ஒரு சொரூபம் அங்க வந்து என்ன சொல்லணும், உருவாகி உருவாகி விட்டது உருவாகி விட்டது. அப்ப உருவாகி விட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது முருகப்பெருமானுடைய கடாட்சத்தை வந்து என்ன சொன்னான்னா, நாம என்னத்துக்காக நமக்கு இன்னைக்கு தேவை வந்து பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நமக்கு கிடைக்கணும். அது கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை வந்து என்ன சொன்னான்னா அற்புதமாக நீங்கள் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா மாசி மாதங்களில் வந்து முறை வைத்து போங்க, தாராளமாக போங்க. போயிட்டு வர வர ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய முருகப்பெருமானுடைய பெரிய ஒரு சக்தி வந்து பிரவாகம் எடுக்க போகிறது என்பது ரிசல்ட் வந்துருச்சு. அப்ப போங்க, வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக வந்து சக்சஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வந்து எந்த வித பாதிப்பு தன்மைகளும் இருக்காது. அதனால பணபர பணபரஸ்தான மாதங்கள் தான் நான் சொன்னது. அப்ப பணபரஸ்தான மாதத்துல போய் தான் வந்து பணபரத்தை கேட்கணும். பணபரஸ்தான மாதிரி எல்லா மாசத்துக்கும் நான் எங்கேயாச்சும் போவேன் அப்படின்னா நமக்கு தெரியாது. அவன் பிரிச்சுட்டான் மாதத்தை வந்து என்ன சொன்னான்னா முன்னாங்க பன்னெண்டு மூணு பகுதியா பிரிச்சுட்டான். அதாவது வந்து ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து, ஒண்ணுன்னா நாம, நாலுன்னா குடும்பம், ஏழுன்னா மனைவி, பத்துன்னா தொழில். இதுக்கு வந்து என்ன சொல்றான்னா நீங்க எந்த மாசத்துல போய் வழிபாடு பண்ணணும்? சரமாசத்தில் போய் வழிபாடு. சரமாசம் என்பது மேசம், கடகம், துலாமு, மகரம். இந்த மாதங்கள் ஃபுல்லாவே வந்து என்ன சொல்றாங்கன்னா சரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து. அப்ப கோவிலுக்கு போகிறதுல கூட வந்து இவ்வளவு வித்தியா. ஆமா ஆமா பிரிச்சு வச்சதே அதுக்கு தானே. அப்ப இதுல வந்து நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா பொருளாதாரம் வேணும் என்று சொன்னால் ஸ்திர மாசங்களில் போகணும். குடும்பம் மேன்மை, வாழ்க்கையில் தொழில் விருத்தி என்று சொன்னால் சரமாசத்துல போகணும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா உபய மாசத்துல போகணும். அப்ப உபய மாசம் என்பது என்னது? உபயம் என்பது என்ன சொன்னா வந்து ஆனி மாசம், புரட்டாசி மாசம், மார்கழி மாசம், பங்குனி மாசம். இந்த மாதத்தில் வந்து எந்த ஒரு மனிதன் முருகப்பெருமானை கோர்ட்டு கேஸ் விஷயம் இருக்கு, பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் வழிபாடு பண்ணா எதிரியை வந்து என்ன சொன்னான்னா வந்து முருகப்பெருமான் துவாசம் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா வந்து கோர்ட்ல இருக்கிற ஜட்ஜி தலைமையில உட்கார்ந்து வந்து சார் ஜட்ஜ்மெண்ட் எழுத வைப்பார். இப்படித்தான் கோயிலுக்கு போகணுங்கிற விதி இருக்கிறது. இந்த விதியை மீறி வந்து எப்ப வேணாலும் கோயிலுக்கு போனா எப்ப வேணாலும் கோயிலுக்கு போகலாம்.
கடவுளுடைய கடாட்சங்கள் வந்து எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிறது என்பதை பார்த்து போனீங்கன்னா அதுக்குண்டான சில பேர் என்ன சொன்னா, அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தார் நல்லபடியா கிடைச்சிருச்சு அப்படிமா. அவரு வந்து என்ன சொன்னானே யதார்த்தமா போயிருப்பாரு, கண்டிப்பா கிடைச்சிரும். நம்ம தெரிஞ்சு போகணும். பொருளாதாரம் வேணும் என்று சொன்னால் பணபரஸ்தான மாசத்திலும், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்லா இருக்கணும்னா வந்து என்ன சொன்னா சரமாசத்திலும், அபோக்கிலிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டாவது பனிரெண்டு மாதங்கள் என்று சொல்லக்கூடிய ஆனி புரட்டாசி மார்கழி பங்குனி மாதங்களில் போய் எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய பிரச்சனை என்று சொல்லக்கூடிய எதிரி, கடன், வம்பு, வழக்கு இது சார்ந்த விஷயத்திற்கு போனீங்க போனீங்கன்னா அங்க என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் போன காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். அதனாலதான் மாதங்களை இப்படி பிரிச்சாங்க. சரமாசம், ஸ்திரமாசம், உபய மாசம் என்று பிரித்ததற்கு காரணம் தான். அதனால குபேரஸ்தலம், தமிழ்நாட்டில் உள்ள குபேரஸ்தலம் என்பது திருச்செந்தூர் முருகனை தவிர வேறு யாரும் இல்லை. போங்க, கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திற்கு ஸ்திர மாசத்திலும், கேந்திர ஸ்தானங்கள் நன்றாக இருப்பதற்கு சரமாசத்திலும், வம்பு வழக்குகள் தீர்வதற்கு என்ன சொல்லலாம் உபய மாசத்திலையும் போங்க. சிறப்பாக உங்களுடைய காரியங்கள் வெற்றியாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.